முக்கண்ணி உடனுரை முக்கண்ணப்பர் அடி போற்றி, சம்பந்த சரணாலி அடிகள் போற்றி, ஆரூர் அடிகள் போற்றி, அருள்நந்தி சிவனடிகள் போற்றி. இங்கே இருக்கக்கூடிய பெருமக்கள் உங்கள் அனைவரையும் என் மனமொழி மெய்களால் முக்கரண வணக்கம் செலுத்தி தொடங்குகின்றேன். நமக்கு எல்லாமே ரொம்ப பிடித்தமான நூல் இப்போதைக்கு திருவாசகம் தான். அதனால் திருவாசகத்தை மணிவாசகரை தொடாமல் ஆரம்பிக்கிறது. எனக்கு நான் திருவாசகத்தை படிக்கும்போது கிட்டத்தட்ட 58 தடவைக்கு மேலே மணிவாசகர் தன்னை நாய் நாயின்னு சொல்கிறார். ஒரு இடத்துல நாயேங்கிறாரு, இன்னொரு நாய் கடையேங்கிறாரு, நாயனையேங்கிறார். எல்லாம் ஒரே பொருளா? கண்டிப்பாக ஒரே பொருளா இருக்காது. அப்போ முதல்ல வந்து நாய்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான பண்பு என்னன்னா, நாய்க்கு தான் தலைவனை தெரியும். யார் தன்னுடைய தலைவன் யாருன்னு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு நேரம் சோறு போட்டாலும் போதும், காலம் முழுக்க நன்றியோடு இருக்கும். அதுக்கடுத்து இந்த தலைவனாக இருக்கிறவன் என்ன வேலை செஞ்சாலும் அதுக்கு உயிருக்கு இடர்பாடு வந்தாலும் அது செய்யும். செஞ்சுதான் அது செஞ்சுட்டு தான் உயிரை விடுக்க முடியும், அது செய்யாமல் இருக்காது. அதுக்கப்புறம் அவனே வந்து சீ போ நாயேன்னு விரட்டினாலும் அது போகாது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமானது, நாய்க்கு செயலும் காரணமும் தெரியும். செயலும் காரணமும் தெரியும். இந்த செயலும் காரணமும் தெரியும்னா என்னன்னா, நம்மளே மறைஞ்சிருந்து ஒரு கல்லை விட்டு எரிஞ்சாலும் அந்த நாய் என்ன செய்யும்? கல்லை கடிக்காது, குலைக்காது. எரிஞ்சவன் யாரோ அவனைத்தான் தேடும். ஆனால் நமக்கு ஏற்பட்ட துன்பத்துக்கு நம்ம யார் காரணம்னு, நம்ம தான் காரணம்னு கூட நமக்கு தெரியும். அப்போ இந்த 5 குணங்கள்ல எந்த குணமும் நம்மகிட்ட இருக்கா? நமக்கு தலைவனை தெரியல. நமக்கு இந்த மனித பிறப்பு கொடுத்துருக்கானே, இதுக்கு நன்றியோட இருக்கமான்னா அதுவும் இல்லை. அவன் சொன்ன வேலை எது? தலையை ஏன் கொடுத்தான், அவன் வாயை ஏன் கொடுத்தான், கண்ணை ஏன் கொடுத்தான்னு அப்பர் பாடினாரு, அதுபடி நடக்கிறோமா? அது கிடையாது. அதுக்கப்புறம் லேசாக ஒரு சின்ன துன்பம் வந்தாலும் போதும், நான் இன்னை விட்டுட்டு நான் அந்த கடவுளை பார்த்து கும்பிட போகிறேன்னு போயிடும். ஸோ இந்த குணங்கள்லாம் இல்லை, இதை விட கேவலமாக இருக்கிறதுனால தான் ஞாயிற்கடையேன்னு ஒன்று சொல்கிறார். அதுக்கடுத்து நாயை ஒத்தவன் அப்படின்னு ஒன்று சொல்கிறார். நாயே நாயனையேன்னு. அது நாய்க்குள்ள ஒரு குணம், தான் உன்னதையே கக்கும், திருப்பி அதையே சாப்பிடும். நம்மளும் என்ன செய்கிறோம்? இந்த சிற்றின்பத்திலேயே மீண்டும் மீண்டும் மூழ்கிக்கிட்டே அந்த நாயனையே இருக்கிறேன்னு சொல்கிறார். இப்போ இது ஏன் சொன்னேன்னா, நானும் ஒரு நாய் தான்.
ஆனால் நான் எப்படிப்பட்ட நாய்னா, கொஞ்சம் உள்ளவங்களுக்கு தெரியும், இந்த டாக்டருக்கெல்லாம் தெரியும். பழைய காலத்தில் HMV இருக்காடுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனுடைய சிம்பிள் என்ன? ஒரு நாய் உட்காந்துருக்கும், முன்னாடி ஒரு ஃபோன் உட்காந்துருக்கும். His master of voice. நான் சொல்ல போகிறதில்ல என்னுடைய குருநாதர்கள் சொல்கிறது தான். எனக்குன்னு ஒரு அறிவு எதுவும் கிடையாது. அதனால் இந்த குற்றங்கள் என்னை சாரும், மற்றதெல்லாம் என்னுடைய குருநாதர்களை சாரும்னு சொல்லி என்னுடைய தலைப்புக்குள்ளே நான் போகிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பு அபிராம அந்தாதியில் சரியை கிரியை. இப்போ நம்ம ஏதோ ஒரு வினையின் காரணமாக அந்த பிறப்படுத்துட்டோம். ஆனால் அந்த வினையை காரணமாக நம்ம மீண்டும் இறைவனை அடையணும்னா அதுக்கு ஆன்மீகத்தில் 4 வழின்னு சொல்கிறாங்க. சரியை, கிரியை, யோகம், ஞானம். இதே சொல்கிறதுன்னு ரொம்ப சுருக்கமாக சொல்ல, சரியைங்கிறது உடலால் மட்டும் செய்கிறது, கிரியைங்கிறது உடலும் மனமும் செய்கிறது, யோகங்கிறது மனம் மட்டும் செய்கிறது, ஞானம்ங்கிறது அறிவால் மட்டும் செய்கிறது. இப்போது இதையே தான் என்ன சொல்கிறோம்னா தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம்னு சொல்கிறோம். இதெல்லாம் வடமொழியாக இருக்குங்க, தமிழில் எனக்கு சொல்லுங்க, எனக்கு புரியாதுன்னா மாணிக்கவாசகர் அழகாக சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டார்? சீலமின்றி, நோன்பின்றி, செறிவின்றி, அறிவின்றி. இதுதான் இந்த நாளும். சீலமின்றின்னா சரியை, நோன்பின்றின்னா கிரியை, தெளிவின்றின்னா யோகம், அறிவின்றின்னா ஞானம். இதுதான் இருக்கிறது. சரி, இந்த மார்க்கத்தை அடைபிடிச்சோம்னா நம்ம கடவுளை அடைய முடியும். அப்போ எப்படி கடவுள் வருவார் அப்படின்னா, அவர் உருவமாக வருவார், அருவமாக வருவார், அருவுருவமாக வருவார். இப்போ நம்ம இந்த 4 மார்க்கத்தை கடைப்பிடிக்கிற மூலம் எப்படி இந்த இறைவனை தொடர்பு கொள்ள முடியும்? முதல்ல சரியை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு உருவ வழிபாடு தான். சரியை கடைபிடிக்கிறவங்களுக்கு உருவ வழிபாடு தான். அதுதான் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு போனோம்னா 4 படி இருக்கிற மாதிரி, சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியை, கிரியை, யோகம், ஞானம் போனால் அந்த வீட்டு கதவை திறக்கலை. ஞானம்ங்கிறது வீடு பேர் கிடையாது, கதவை திறந்தா தான் உள்ளே போக முடியும். இது எல்லாமே படிநிலை தான். நம்ம ஆரூர் ஐயா நேற்று வந்து உங்களை லிஃப்ட்லேயே கொண்டு வந்துட்டார் முக்தி நிலைன்னு. இப்போ நான் தான் மறுபடியும் கீழே இருந்து 1 2ன்னு சொல்ல வேண்டியிருக்கு. அப்போது இந்த 4 நிலையிலும் முதல்ல உருவ வழிபாடு. இந்த உருவ வழிபாடுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, நீ சமய தீட்சை வாங்கு. சமய தீட்சை வாங்குங்கிறது அது ஒரு தகுதி, அது ஒரு மரபு வச்சுருக்காங்களே ஒழிய, சமய தீட்சை வாங்கின உடனே மொட்டை அடித்து துத்திராட்சம் போட்டு பழனி பண்டார மாதிரி உட்கார வைக்கிற போகிறது இல்லை. இறைவனுக்கு தொண்டு செய்கிறதுக்கு ஒரு தகுதி, அவ்வளோதான். வேற ஒன்றும் அதில் எதுவும் கிடையாது. அந்த தீட்சை வாங்குறதுக்கு இப்போ நாங்கள்லாம் இந்த பொள்ளாச்சியிலேருந்து போன வருஷம் தீட்சை வாங்குறதுக்கு கூப்பிட்டோம். முதல்ல எல்லாம் பேர் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் பின் வாங்கிட்டாங்க. அது தீட்சைன்னா அது ஐயோ, அது நாளைக்கே அவங்கள கொண்டு போய் ஏதோ ஆதீனத்துக்கு இளைய பட்டம் சூட்டிடுற மாதிரி நினச்சிட்டு வேண்டான்ட்டாங்க.
இந்த மாதிரிலாம் இது ஒரு தகுதி, ஒரு அடிப்படை தகுதி. சரியில என்ன செய்கிறோம்? உடம்பால செய்கிறோம். அதைத்தான் திருநாவுக்கரசர் சொல்லி, நிலை பெற்று நெஞ்சே நெஞ்சே என்னதில் நெஞ்சே நீ வா நித்தமும் எம்பெருமானுடைய கோயில் புக்கு, விடியறதுக்கு முன்னாடி கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுகிட்டு பூமாலை புலந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையாலை கும்பிட்டு கூத்து மாடி சங்கரா செய்ய செய்ய போற்றி போற்றி அலைகுழல் நெஞ்சடையும் ஆதி என்னும் ஆரூரே என்று அழகிறே. இதுதான், இவ்வளவுதான் சரியை. அதுக்கடுத்து கிரியைங்கிறது என்னது? இதையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கிரியை இதில் மேலும் இதில் முக்கியமானது சிவத்தொண்டும் சிவனடியார்களுக்கும் செய்யக்கூடியது. நமக்கே தெரியும், 63 நாயன்மார்களும் சில பேர் சிவ தொண்டர்களுக்கு தான் தொண்டு செஞ்சுருக்காங்க. நேரடியாக சிவனுக்கு செஞ்சது ரொம்ப கம்மி. கோமணம் கொடுத்துருப்பாங்க, நம்ம திருவோடு கொடுத்துருப்பாங்க, இந்த வேலைகளை தான் செஞ்சுருப்பாங்க. இது சரிய நிலையில் அவங்களே ஜீவன் முக்தராகிட்டாங்க. அடுத்தது கிரியை. இது உடலும் மனமும் செய்கிறது. இப்போ சரியை செய்யும்போது ஒருத்தர் உடல் அவர் பூஜை செய்கிறத பார்க்குறாங்க, கோயிலுக்கு போகிறோம், இப்போ அவரை செய்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இது மாதிரி நம்மளும் செய்யணுமேனு ஆசை வருதா? அதுக்கு அடுத்தது தான் கிரியை. இது உடலும் மனமும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு நிலை, அவ்வளோதான். அதுக்கடுத்து யோகம் ஞானம் எனக்கு பின்னாடி உள்ளவங்க சொல்லுவாங்க. இதுக்கு நல்ல உதாரணம் என்னன்னா, நான் மீண்டும் மீண்டும் நான் இங்கே ஐயா நினைக்கும் போதெல்லாம் நினைக்கிற பாட்டு இதுதான். சுந்தரர் நடராஜரை பார்த்த காட்சி தான். 5 பேர் அறிவும் கண்களே கொள்ள அளப்பரங் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணம் மூன்றும் திறந்து சாத்வீகமாக இந்துவால் சடையனாகும் ஆனந்தன் இல்லையில் தனிப்பெருங்கூத்தின் வந்தவேர் இன்பம் வெள்ளத்தால் திளைத்து மறியா மகிழ்ச்சியா. இதுதான் மனம் ஒன்று செய்கிற கிரியை. இப்போ இதுக்கடுத்து இதெல்லாம் எப்படி அபிராமி அந்தாதியில் இருக்கு? இந்த அபிராமி அந்தாதிங்கிறது ஏதோ பெண்களுக்கான ஒன்று இருந்துச்சு. என் வீட்டில் கேட்டா, இதையும் உங்கள் சாத்திர நூலில் சேர்த்துட்டீங்களா? என்ன பேச பாருங்க, சரியாக அது ஏதோ நாங்கள் ஆத்தாலே அண்டவெல்லாம் பூத்தாலேன்னு ஏதோ படிச்சுக்கிட்டு இருந்தோம். இதுலேயும் சரியே இருக்கு கிரியே இருக்குன்னு சொல்லி வர்றவங்களை பூரா விரட்டி விட்டுருவீங்க போல இருக்கே அப்படின்னாப்புல. ஆனால் இருக்கு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ முதல்ல அந்த அபிராமின்னா அது முதல்ல அந்த பேருடைய அர்த்தம் தெரியும். அபி ராமி, ராமின்னா ரம்பிப்பவர், என்னைக்குமே ரம்மியமாக இருக்கக்கூடிய இனிவார். அபுனா அபின்னா என்றும், என்றுமே நமக்கு ரம்மியமாக இருப்பவர், என்றுமே நமக்கு இன்பத்தை அளிப்பவர். அந்த தான் அதற்குள்ள நூல் வழியாக வரலாறு ஐயா சொல்லிட்டார். அப்புறம் அதுக்கடுத்து இந்த இது நான் அடிப்படையில் எனக்குள்ளதை தான் உங்களுக்கு பேசுறேன். இதை படித்த உடனே நமக்கு என்ன வேணும்? இது சாக்த வழிபாடு. நம்ம சிவனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க திடீர்னு எப்படி அம்மையே ஆத்தாளைங்க அபிராமி வள்ளியன்னு நான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு நம்ம மனசு கொஞ்சம் சஞ்சலப்படுது. அதில் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி வருது. ஆத்தாளை அண்டமெல்லாம் பூத்தாளை, அதில் கரை கண்டவனுக்கு மூத்தாளேன்னு வந்துடுச்சு. ஐயோ, நம்ம சிவனை விட மூத்தவன் சொல்லிட்டாங்க, இனிமேல் இந்த நூலை படிக்க வேண்டியதில்லை, இந்த பக்கமே போக வேண்டியதில்லைன்னு நமக்கு வரும். ஆனால் இது எல்லாமே தவறு. அம்மைங்கிறவ சிவனுடைய அருள் சக்தி. எப்படி சூரியன் 9 கோடி மைலுக்கு அப்பால இருக்கு, ஆனால் நம்ம சூரியனை நேராக அனுபவிக்க முடியாது, அதனோட பலன் நம்ம அனுபவிக்க முடியாது. அந்த கதிர்கள் மூலமாக தான் நம்ம அனுபவிக்கிறோம். அது மூலமாக தான் அம்மையுடைய அருளை தான் நம்ம சிவனை அடைய முடியும். அந்த சிவையங்கிறதோட மந்திரத்தினுடைய தாத்பரியமே அதுதான். யாங்கிறது உயிர், வாங்கிறது மறைப்பு சக்தி. இது முதல்ல மறைப்பு சக்தியாக இருந்து அருள் சக்தியாகி நம்ம சிவத்தோட சேர்க்கிறதா சிவையங்கிறது. இதனால இதில் வந்து யாருக்கும், ஏன்னா இதில் வந்து பெரிய எனக்குள்ள சந்தேகத்தை தான் நான் சொல்கிறேன். இது சாக்த மதம்னு ரொம்ப நாளாக படிக்காமல் விட்டேன். சைவ சித்தாந்தம் படித்த பிறகுதான் கொஞ்சம் தெரிஞ்சு. அந்த கரகண்டவனுக்கு மூத்தவளேங்கிறது சதாசிவத்தை என்றவர் தான் நவதரும் பேதம்னு சொல்ல ஆரம்பித்தார். நேரம் கிடைக்கிறதுனால சுருக்கிட்டார். சதாசிவத்தை ஈன்றவள் அம்மைங்கிறவ, அதனால சிவனுக்கு தாயாக இருக்கிறா, ஐந்து ஒளிகளோடு சேர்ந்து இருக்கிறதா துணைவியாக இருக்கிறா, இன்னொரு மகளாக இருக்கான்னு வரும். தாயாகவும் மனைவியாகவும் மகளாகவும் இருக்கிறான்னு சொல்லுவோம். அதனால் இதுக்கடுத்து இந்த நூலுக்குள்ளே போகிறோம். இப்போ நான் முதல்ல சொன்னது சரியை. இப்போ சரியைன்னா எனக்கு உருவம் வேணும். அப்போ முதல்ல உருவம் வேணும்னா என்ன, நேற்று ஐயா ஒன்றாவது பாட்டை சொல்லி முடிச்சுட்டு போயிட்டார், என்னென்ன அழகுன்னு சொல்லி. இப்போ ஒரு உருவத்தை சொல்லணும். அப்படி சொன்னதுலேயே அந்த உச்சி திலகங்கிறத வந்து நம்ம எல்லாம் நினைக்கிறோம்னு இங்கே சிறப்பொட்டு இங்கே நினைக்கிறோம். ஆனால் அது அது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உச்சி திலகம்னா இந்த துவாச சாந்த பெருவெளி 12 அங்குலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சக்தியினுடைய உணர்றதை தான் சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் மணி என்ன, அது சிவம், மணியின் ஒளியேங்கிறதா அம்மை. அப்போ முதல் பாட்டிலேயே சிவனும் சக்தியுமா தான் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இதை உணர்வுடைய மதிக்கின்ற மாணிக்கம்ங்கிற, மாணிக்கம் சிகப்பு, அம்மா பச்சை நிறம் மரகதம். அப்போ மாணிக்கம் சொல்லும் போதே சிவனை சொல்லித்தான் ஆரம்பிக்கிறாரு. அதனால தான் என்ன சொல்றாரு, மேலும் அந்த ஒவ்வொன்றா சொல்றாரு. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது எல்லாம் சொல்லி சொல்லி பார்க்கிறாரு. அவரால் சொல்ல முடியலை. ஏன்னா அம்மையின் அழகுக்கோ அந்த உருவத்துக்கு எந்த வார்த்தையும் ஈடாகாது. அதைத்தான் சீதையை பற்றி கம்பன் சொல்லும் பொழுது பல்லொழுக்கும் முத்தென்றாலும் பவளத்தை இதழென்றாலும் சொல்லக்கும் பொருள் என்று என்ன சொன்னாலும் அதுக்கு பொருள் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அடையான இந்த உருவத்தை நம்ம தியானிக்கிறதா முதல்ல உள்ள சரியைக்கான இந்த பாடல். அடுத்த பாடலும் நேற்று ஐயா சொல்லிட்டு போயிட்டார். நின்றும் கிடந்தும் கிடந்தும் உன்னை என்றும் வணங்குவேன் மலர்த்தால் எழுதாமறையின் ஒன்றும் வரும் பொருளே அருளே. இந்த இடத்த ஐயா தொட்டு காட்டிட்டு போயிட்டார். அது ரொம்ப, ஏன்னா அடுத்து வரவங்க சொல்லணுங்கிறதுக்காக விட்டுட்டார். அருளேங்கிறது அருளே சக்தியாகும் அரண் தனக்கு. அது சிவஞான சித்தியார் சொல்ல ஐயா தெரியாம இல்லை, ஆனால் நாங்கள் சொல்லணுங்கிறதுக்காக விட்டுட்டு போயிட்டார். நம்முடைய அம்மையை நான் அடியே நின்றும் இறந்தும் கிடந்தும் நடந்தும் உன் திருவடியே வணங்குவேங்கிறது இது சரிய கிரியை சொல்லக்கூடிய ஒரு பாடலாகும். ஏன்னா அதோடு மட்டும் இல்லை, இதில் முக்தி அழியா முக்தி முக்தி ரூபிணிங்கிறது அம்மையுடைய திருநாமங்கள்ல ஒன்று லலிதா சகசநாமத்தில் இருக்கு. அதுக்கடுத்த பாடல் வந்து வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நற்றிசை முருகானர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதான் எம்பிராட்டி நிந்தன். அம்மையே விண்ணுலகில் உன்னை வந்திப்பவர்னா வந்து வணங்குறவங்க, வழிபாடு உடலால் வழி செய்றாங்க. யார் வணங்குங்கன்னா வானவர்கள், தேவர்களும் அசுரர்களும். அதுக்கடுத்து உன்னை தியானிப்பவர்கள் நான்முகனும் நாராயணனும். அதுக்கப்புறம் உன்னுடைய கணவனான சிவரும் உன்னை என்ன செய்கிறாங்க, உனக்குள்ளே கட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இப்பேற்பட்டவளால நீ இந்த பூ உலகில் உன்னை சந்திப்பவர்னா உன்னை வந்து வணங்குறவங்களுக்கு இவ்வளவு தூரத்துக்கு நீ பெருமையுடையா விண்ணுலகில் அவ்வளோ பெரியவளா இருக்கிறவா, ஆனால் இந்த பூ உலகில் சாதாரணமாக நான் வந்து உன்னை கோயிலில் வந்து வணங்கினேன்னா எனக்கு நீ எளிமையாக கிடைக்கிறியே, அது எப்படி என்னுடைய எளிமைன்னு வேக்கிறது தான் அந்த பாடலில் சொல்கிறாரு. இந்த கோயில் வழிபாடு சரிய கிரியையை சொல்லும். இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா, சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் என்பது சிவனுக்கு சொல்லல, அரியா பரமானந்த வடியாகிய சிவயோகியர் உன்னை தம் மனத்துள் கட்டி வைத்துள்ளனர் என்பது கிரியைன்னு நம்ம இதுக்கு உரை சொல்லக்கூடிய பெரியவங்க சொல்றாங்க. அதுக்கடுத்த பாட்டு, வெளி நின்று நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை. ஒளிநிலையான நவகோண சக்கரத்தில் தங்கியிருக்க அம்மை, அதாவது சிறு சக்கரம்னு சொல்றோம். சிறு சக்கரமே அம்மையின் வடிவுன்னு நம்ம பார்த்து அதுதான் பல இடங்கள்ல கடைகள் எல்லாம் நம்ம வச்சு கும்பிடுறோம். அந்த மாதிரி உன் திருக்கோலத்தை புறத்தும் அறத்தும் காண்கிறேன். இப்படி புறத்தும் அறத்தும் காண்கிறது தான் சரியை கிரியை வழிபாடு சொல்றோம். அதுக்கடுத்த பாட்டு தான் நான் அப்ளை சொன்னது மாதிரி, மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணியே மணிக்கு அணியே அணுகாதவருக்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமர வெறு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்தன. இதுல ரெண்டு தொடர் முக்கியமானது. ஒன்று, அணுகாதவர்க்கு பிணியே. இதுல வந்து என்னன்னா, சரியை கிரியையில ஈடுபடாதவர்களுக்கு பிணியை கொடுக்கும். இப்படி ஒரு பொருள் சொல்லலாம். இதே தான் இவர் நம்ம கீவாஜா சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, சில அதாவது துடுக்கான பிள்ளைங்க தாயை திட்டும், நோயின்னும் பேயின்னும் சொல்லும். அது மாதிரி அபிராமி பட்டரும் பிணியேன்னு சொல்லிட்டாரு. ஆனா உடனே திருத்திக்கிறதுக்காக அடுத்த வரியும் பிணிக்கு மருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே சமயத்துல அவளுக்கு வந்து இதே தான். ஏன்னா இந்த மாதிரி தான் குமரகுருபரரும் மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ்ல வெம்பாசம் அருவியே பிணிகிட மலை தரும் அருமருந்தே அப்படின்னு சொல்றோம். அப்போ அம்மை வந்து இந்த பிணி, அதை பிறவி பிணிக்கு ஒரு மருந்துன்னு இருக்கு. ஆனால் இதை இப்படி அணுகாதவருக்கு பிணியேன்னு நம்ம சொன்னோம்னா நம்மளே அவளை வந்து பெரிய கடலுக்கு ஒரு கருணையின் கடலாக சொல்லிட்டு அணுகாதவருக்கு பிணியேன்னு சொல்றது எனக்கு என்னமோ அதை சிறப்பாக தோணலை. அது கொஞ்சம் அணுகாது அவருக்கு பிணியே அப்படி பிரித்து படித்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அணுகாதவருக்கு பிணியேன்னா நான் வந்து கும்பிடலைன்னா உனக்கு பிணியை கொடுப்பேன்னு சொல்லி சாபம் விடுற மாதிரி இருக்கு. அப்படி இல்லை, இவ்வளோ வணங்கினேன்னா அணுகாது அவருக்கு பிணியே. இப்படி பிரித்து படித்து இந்த பொருத்தத்தை பாட்டை நம்ம ரசித்து கொள்ளலாம். இதுவும் சரிய கிரியை தான் சொல்றது. இதே தண்டபாணி தேசிகர் என்ன சொல்றாருன்னா, உன்னிடம் அடைக்கலம் புகாத அறிவினருக்கு பிணியா இருப்பவளே அப்படின்னு சொல்றார். இதுக்கு உதாரணமா யாரை சொல்றாருன்னு அப்பர் சாமி சொல்றார். மாற்று சமயத்தில் இருக்கும்போது அவருக்கு ஒரு பிணியை கொடுக்குறார். அதுக்கப்புறம் அந்த சூளை நோய் தவிர்த்து உண்மையை உணர்ந்து அடைக்கலமான பிறகு அவரே அதுக்கு மருந்தாயிரு. அதைத்தான் இங்க அபிராமி பட்டர் பிணிக்கு மருந்தேங்கிறாரு. முதல்ல அணுகாதவருக்கு பிணியன்னு, திரும்பி பிணிக்கு மருந்தேன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கடைசி வரி பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. இதை வந்து என்ன சொன்னார் தண்டபாணி தேசிகர், மறந்தும் புறந்தொழா. மறந்தும் புலந்தொழார்னு யாரை சொல்லுவாங்கன்னா அந்த வைஷ்ணவர்களை சொல்லுவாங்க. அவங்க பெருமாளை தவிர யாரையும் கும்பிடல. இன்னைக்கு நீங்க தில்லையில போய் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கொத்த கண்ணை வச்சுட்டு போய்கிட்டு இருக்கிறவங்கள பார்ப்போம். ஒன்னை வணங்கின பிறகு நான் வேற யாரையும் தொழமாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய சிறப்பை சொல்றாரு. இது ஒரு சரிய கிரியை சொல்லக்கூடியது. அதுக்கடுத்த பாடலும் இந்த சொல்லும் பொருளும் என் நடமாடும் துணைவரலும் புல்லும் பரிமள பூங்குடி. இந்த புல்லும் பரிமள பூங்குடிங்கிறது அம்மையாத்தான் சொல்றாரு. அப்போ புல்லும் பரிமள பூ கொடி எதுல புல்லும் படரும்? கொம்புல தான் படரும். அப்போ அம்மை கொடின்னா கொம்பு யாரு? சிவன் தான். ஸோ இது சாக்த மதத்தை சொல்லலை, இந்த சித்தாந்த கருத்தை தான் சொல்றாங்கிறதுக்கும் இது சொல்றாங்க. இந்த இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அல்லும் பகலும் தொழும் அவருக்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்கும். இவளை தொழுதவளுக்கு என்ன கிடைக்குமா? அழியாத அரசு, வெற்றி பெற முடியாத ஒரு அரசு பதவி கிடைக்கும், தவநெறி கிடைக்கும், சிவலோகம் கிடைக்கும். நான் சொல்ல மறந்தது, இந்த சரியையில ஈடுபட்டவங்களுக்கு சிவலோக பதவி கிடைக்கும், கிரியையில இருக்கிறவங்களுக்கு சத்புத்திர பதவி கிடைக்கும். அதைத்தான் திருஞான சம்பந்தர் சொல்லுவாங்க. இப்போ இங்க இந்த அம்மையை சொல்லவங்களுக்கு என்ன சொல்றாரு? சிவலோகம் சித்திக்குமே, உனக்கு தண்டபாணி தேசிகன் பதமுத்தி கிடைக்கும் அப்படின்னு தனது உரையில் சொல்றாரு. இவளை சிந்திச்சா, இவளை தொழுவதன் மூலம் நமக்கு ஒரு அரச பதவி போன்ற ஒரு பெரிய பதவி கிடைக்கும், அதுக்கப்புறம் தவம் கிடைக்கும், அதுக்கப்புறம் பதமுத்தி கிடைக்குங்கிறார். அதுக்கு அடுத்து அதுக்கடுத்து இதுலேயே ஒன்று சொல்கிறாங்க, அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அப்படின்னு வருது. அல்லும் பகலும் தொழும் அவருக்குன்னா அப்படின்னா தூங்கவே மாட்டாங்களா? அது எப்படிங்க கும்பிடாமலே தூங்காமலே கும்பிட முடியுமா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்போ இது என்ன சொல்லணும்னா, நான் அல்லும் பகலும் உழைச்சேன், ராப்பகலாக உழைச்சோமோ. அப்போ ராப்பகலாக உழைச்சேன்னா தூங்காமலா இருக்கும்? தூங்கத்தான் செய்கிறோம். எப்போ முழிச்சிருக்கோமோ அப்போ அதே நினைப்போட இருக்கும். அவ்வளோதான் இதனுடைய பொருளை ஒழிய, அல்லும் பகலும்னா அப்போ தூங்காமலே சாமி கும்பிட்டுட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிற பொருள் கிடையாது. அதைத்தான் சொல்றாங்க, துஞ்சலும் துஞ்சல் இல்லா போதும் நெஞ்சம் நைந்து நினைமீன்கள் அப்படின்னு நம்ம பாடுறாங்க. அதுக்கடுத்து மாணிக்கவாசகர் சொல்றாரு, இன்று எனக்கு இருள் கடிந்து உள்ளே எழுகின்ற ஞாயிறே போல் நின்ற நின் தன்மை நினப்பற நினைந்தேன். நினைப்பற மறதியும் நினைவும் அல்லாமல் நினைச்சுக்கிட்டு இருக்கிறதா இந்த அல்லும் பகலும்ங்கிற நினைக்கிற நினைப்பு. அதுக்கடுத்து பாட்டு பவளக்கொடியில் படுத்த செவ்வாய்ங்கிற பாட்டு. அந்த பாட்டுல அவளை பணிமீன் கண்டீர் அமராவதி ஆளுகை. அதாவது இந்த இடத்துல என்ன சொல்றோம்னா, இந்த பவள இந்த அட்ட வீரத்தனத்தை வென்ற சிவபெருமான், அட்ட வீரத்தை 8 இடத்துல வெற்றி பெற்ற சிவபெருமான் இருக்காரு, அவர் ஒரு இடத்துல தோத்து போயிட்டார். யார்கிட்டன்னா எங்க அம்மையிட்ட தோத்து போயிட்டாரு. என்ன அம்மையுடைய சிரிப்புக்கு வாயளவுக்கும் கண்டு அவர் தோத்து போயிட்டாரு. இந்த அம்மையை வணங்கினேன்னா உனக்கு இந்திரலோக பதவி கிடைக்கும். முதல் பாட்டில் இப்போ பார்த்தோம் சிவலோக பதவி கிடைக்கும்னு சொல்லிட்டு, இப்போ என்ன சொல்றேன், இந்திரலோக பதவி கிடைக்கும். அது சாதாரணமானது. பதமுத்தியை கம்பேர் பண்ணும்போது சாதாரணமானது. என்ன முன்னுக்கு பொருளாக இருக்குன்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா எல்லாருமே முக்தியை நினைச்சு கும்பிட போறதில்லை. எல்லாரும் அம்மையை வேண்டி எனக்கு அதை வேணும் இதை வேணும்னு கேட்பாங்க. அப்படி இகலோக சுகம் கேட்டவங்களுக்கு இந்த இந்திரலோக பதவியை கொடுப்பா. ஏன்னா பதமுத்தியே கொடுக்குற அவளுக்கு இது கொடுக்கறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி. அதுக்கடுத்து ஒரு பாட்டு வானுதல் கண்ணியே விண்ணவர் அப்படின்னு சொல்லிட்டு, கண்ணியை காணும் அன்பு பூணுவதற்கு எண்ணிய எண்ணம் என்ற முன்செய் புண்ணியமேங்கிற. நான் இந்த மாதிரி இறைவியை கண்டு அவர்கிட்ட அடிமையா அன்பு பூணுவதற்கு நான் முன்ன செஞ்ச புண்ணியமாக தான் இருக்கும், இல்லைன்னா நான் தொழுதிருக்க மாட்டேங்கிறேன். அடுத்த பாட்டுல புண்ணியம் செய்தனமே மனமே அப்படிங்கிற. அப்போ அதுலேயும் புண்ணியம் சொல்றாரு. அவர் என்ன செய்றாரு, இவர் தொடுங்கிறதுனால அதுல அந்த பாட்டு ஒரு புண்ணியம் செய்தனும் மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி. யாரு கணவரும் கூடி, நீ அம்மையப்பரா எனக்கு காட்சி தந்தேன்னு சொல்ற. அப்போ நம்ம இந்த மாதிரி புண்ணியம் செஞ்சிருக்கோம்னா இந்த இடத்துல புண்ணியங்கிறது சிவபுண்ணியம். இந்த சிவ புண்ணியத்தை நம்ம என்ன செய்வது, சிவ தர்மம்னு சொல்றோம். சிவ தர்மம்னா என்ன? இறைவனுக்கு தொண்டு செய்தல், அடியார்களை அடியாருக்கு தொண்டு செய்து. இதை தான் சரியை கிரியில சொல்லக்கூடிய இதாக நம்ம காணலாம். அடுத்த பாட்டு தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பாட்டு. நாயகி, நான்முகி, நாராயணி, கைநளினி, பஞ்சநாயகி, சாம்பவி, சங்கரி, சாமலை நாயகி, சாதி நச்சி, வாயாகி, மாலினி. இது பூரா தேவியினுடைய பாடல்கள் நாமங்களை குறிக்கிற ஒரு தோத்திர பாடல், கிரியை பாடல். அவ உருவத்திலே வர்ணிப்பது சரிமை, அவளை உன் உள்ளத்தில் தியானிப்பது கிரியை. இதைத்தான் சங்கரர் ரெண்டு நூலாக செஞ்சிருக்கார். ஒன்று லலிதா சகஸ்ர நாமம்னு சொல்லி அவளுக்கு 1000 நாமம் சொல்லியிருக்கார். இன்னொரு பாட்டு என்ன செஞ்சிருக்காரு?
பஞ்சமி பைரவி.
சௌந்தரிய லகரி. அவருடைய அழகை வர்ணிச்சது சௌந்தரிய லகரி. அவர் ரெண்டு நோட், அதாவது அழகை வர்ணிக்கிறது அந்த சரியைக்கு ஒரு பாடலும், அதுக்கப்புறம் அவர் நாமங்களை தோத்திர சொல்றதுக்கு ஒரு கிரியமா அவர் ரெண்டு பாட்டு பண்ணாரு. ஆனால் நம்ம அபிராமி பட்டர் ஒரே பாட்டில் சரியையும் கிரியையும் சேர்த்து சொல்லியிருக்கார். இதைத்தான் சேக்கிழார் ஒரே பாட்டில் சொல்லிட்டார். அதாவது வாழ்த்தியும் வணங்குவதும் சொல்லுவோம். அதான் அது உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அடியவன் நிலவுலாவிய நீர்மொழி மேனியின் அழகில் சோதியர் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தியும் வணங்கும். கடவுளை ஒன்று வாழ்த்தணும், ஒன்று வணங்கணும். இது ரெண்டையும் சேர்த்து வாழ்த்தி வணங்கும். அபிராமி பட்டருடைய பாடல்கள் எல்லாமே இந்த மாதிரி தான் வாழ்த்தியும் வணங்கியும் இருக்கு. இது சரிய கிரியை சொல்லும். அதுக்கடுத்து ஒன்று சொல்றார், இதுதான் முக்கியமான மகனமான பாட்டு. வல்லபம் ஒன்றறியேன் சிறியே நின் மலரடிச்சம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும்பொற் பொறுப்பு வில்லவர் தம்புடன் வீட்டிருப்பாய் வினையேன் தொடுத்த செல்லவம் ஆயினும் திருநாமங்கள் தோத்திரம். இப்போ ஒரு வல்லவம்னா உன்னுடைய பெருமை, உன்னுடைய பெருமையெல்லாம் எனக்கு தெரியாது, உன்னுடைய பெருமையை சொல்ற அளவுக்கு எனக்கும் தகுதி இல்லை. இருந்தாலும் நான் இவ்வளவும் சொல்லிட்டேன். இவ்வளவு நான் சொன்னாலும் இதை பின்னாடி வந்தவங்க இல்லை இது இலக்கணப்படி தப்பு. நம்ம திருவிளையாடலில் பார்க்குறோம்ல, தர்மி கொண்ட நூலை சொன்ன பாட்டு குற்றம்னு நக்கீரர் சொல்றாருல, அது மாதிரி இந்த பாட்டுக்கள்லாம் பிழையோட இருக்கு, இதில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாலும் அப்படி ஒதுக்குனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா உன்னுடைய நாமங்களை இதை நிறைய நான் சொல்லியிருக்கேன், அதனால இந்த நூல் பின்னாடி தோத்திர நூலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றார். அதுக்கடுத்த பாடல் வந்து பைரவி பஞ்சமி. இதுவும் பஞ்சமி, பாசாங்குசு, பஞ்சபாணி, வஞ்சர், உயிரவி, உண்ணும் உயிர் சண்டி காளி, இது பூரா அம்மன் நாமங்களை பட்டியலிட்டு தோத்திரமா பாடுறாரு. இது சரிய கிரியையில சேரும். அதுக்கடுத்த பாட்டும் இதே தான். செப்பும் கனகமுளை கலசமும் போதும் திருமுலை மேல் அல்லும் அளவு கலா அபிராமவள்ளி அணிதரல கொப்பும் வைர கொலையும் விடியும் கொடங்கடையும் துப்பும் நிலமும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கேன். அதாவது அபிராமி உன்னை என்னுடைய இரு கண்களிலும் எழுதி வைத்தேன். இது பார்த்தா தானே முடியும், அந்த உருவத்தை நேர பார்த்தா தான் முடியும். அப்போ இது சரியையிலே சேரும். வெளியில எழுதுனது உள்ளத்துல போய் பதிய செய்யும். அப்போ அது சிறியையிலும் கிரியையிலையும் சேரும். அதுக்கடுத்தது இதே மாதிரி தான் முன்னாடி சொன்ன மாதிரி அதாவது அணங்கே அணங்குகொள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கே ஒருவரை வாழ்த்துகிறேன். உன்னை வணங்கின பிறகு ஒருத்தரையும் நான் வாழ்த்த மாட்டேன். என் கண் நீ பேர் வைத்த அழியே, நான் உன்னை தவிர யாரையும் வணங்க மாட்டேன், வாழ்த்த மாட்டேங்கிற. வாழ்த்துதல்ங்கிறதும் கிரியை, வணங்குதல் சரியை, இந்த ரெண்டுமே இந்த பாட்டில் இருக்கு. அதுக்கடுத்து விரவும் புதுமலர் இட்டு நின் பதவி கமலம் இரவும் பகலும் இறைஞ்சுவர். இதை ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இரவும் பகலும்னா என்னது? என்னை பற்றி தொழக்கூடியதுதான், அது சரிய கிரியாகும். அதுக்கடுத்து ஒரு பாட்டில் யார் யாரெல்லாம் அம்பிகையை வழங்குறாங்க? ஆதித்தன், அம்புலி, அங்கி, அங்கின அக்னி, குபேரன், அமரதன் கோன் இந்திரன், போதில் பிரம்மன், அத பிரம்மன், புராரி ருத்ரன், முராரி திருமால், புதிய முனி அகத்தியன், காதி பொறுபட கந்தன் நம்ம முருகன், கணபதி, காமன் முதல் அது ஆசை கடவுள், அது மன்மதன், சாத்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையல். உன்னை எல்லாரும் யார் யாரெல்லாம் அம்மையை வணங்குறான்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்துதான் ஆத்தாளை எங்கள் அபிராம வண்டியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்கசம் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியுடைய முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தின்னிலை. இதுல இந்த தொழுவார்களுக்கு என்ன பலன்கிற பலனை சொல்றாரு. இதோட இது எனக்கு கொடுத்த வேலையை நான் ஏதோ எனக்கு புரிஞ்சு அளவுக்கு செஞ்சுட்டேன். ஆனால் எனக்கு ஒரு பாடல் வந்து ரொம்ப உருத்தமாக இருக்குது. ஏன்னா அந்த இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம்ல, எல்லாம் நம்ம ஆரூர் அடிகள் சொன்னதை தான் நாங்கள் சொல்கிறோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஹெச்எம்இ ரெக்கார்டு தான். அவர் இதெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லுவார், நாங்கள் சொல்லுவோம். அப்போ இந்த உரித்காசன் தான் இவர் கூட சேர்ந்து ஐயாவுக்கு இந்தந்த பாடல்லாம் சொல்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ உதித்காசன் ஒரு பாடல் அந்த ரெக்கார்டை அனுப்புகிறாரு, அதை வச்சு தான் நான் படிச்சுட்டு வரேன். நானாக எனக்குன்னு ஒன்றும் தெரியாது. உதித்காசன் ஒரு பாடலை சொல்கிறாரு, ஐயா சொல்கிறார், அதுக்கு இவன் சரிப்பட்டு வர மாட்டான், அந்த பாட்டை இவனுக்கு கொடுக்காத, இவன் சரிப்பட்டு வரமாட்டான், ரொம்ப ஹெவியாக போயிடும், ஒன்றும் சொல்ல மாட்டான். தேடி பார்த்தா அந்த பாட்டு வந்து 89வது பாட்டு. சிறக்கும் கமல திருவே நின் சேவடி சென்னி வைக்கும் துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் அறிவு அற்ற அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டுமே வருந்தியமே. இது முழுக்க அவத்தைகளும் சித்தாந்தமும் நின்மல அவத்தை. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய அதுல ரெண்டு பாட்டு இருக்கு. உடம்போடு உயிரற்று அறிவும் அறக்கும், உடம்போடு உயிரற்று உயிர் அறக்கும், துரியமற்ற உறக்கம் தர. இதுக்கு நான் படித்து பார்த்து எனக்கு புரிய முடியல. இந்த ஒரு பாட்டை தயவு செய்து ஜெய்சிங் லிங்கவாச கேட்ட இது மட்டும் தனியாக ஒரு சொற்பொழிவா, ஏன்னா இதில் தசகாரியம் இருக்கு, அவத்தைகள் இருக்கு.
தசகாரியத்தை ஒரு நாள் முழுசு சொல்லணும்.
என்னவா
தசகாரி ஒரு நாள் முழுசு சொல்லணும்.
இல்லை, அதில் இருக்கு. இது வந்து ஒரு நடத்தக்கூடிய இந்த இதைத்தான் இவங்க பேசினாங்க. எனக்கு கேட்ட பிறகு இந்த பாட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தா அதில் நமக்கு வந்து துரியங்கிற ஒரு நிலை இருக்கு. அதாவது நனவு, சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாது. இப்போ நம்ம இருக்கிற ஜீவதுரியம் உயிர் நனவு. இதுக்கு அடுத்து இருக்கிறது சிவதுரியங்கிறத சொல்ற. அந்த சிவதுரியத்தை தான் கேட்கிறாரு அப்படின்னு. அந்த நின்மல அவத்தையில் இருக்கக்கூடிய, அதாவது உடலற்று போய் உடல் நிலைப்பே இல்லாமல் இருக்கக்கூடிய அருளாளர்கள் இருக்காங்களா, அந்த நிலையை கேட்கிறார். அந்த நிலை என்னன்னு என்னால் விளக்க முடியலை. என்னுடைய குருநாதர்கிட்ட கேளுங்க, ஐயா ஒரு நாள் ஒதுக்குங்க, நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டோம்.
மீண்டும் பாரா வழியருள் செய்ய.
அந்த எனக்கு கொடுத்த பணியை எப்படி இந்த கோயிலுக்கு திருக்கூட்டத்துக்கு போனால் அப்பன் தோல் மேலே ஏறி பிள்ளை பார்க்குமோ அது மாதிரி என் குருநாதர் சொன்ன அவர் தோல் மேலே ஏறி இந்த வரைக்கும் செஞ்சேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த டாக்டர் அம்மாவுக்கும் இந்த நிர்வாகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.